அனைவருக்கும் வணக்கம். tnpsc தமிழில் இந்த வீடியோவில் நூலின் அடைமொழி பெயர்களை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, ஒற்றுமை காப்பியம் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். ரெண்டாவது கேள்வி, உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். அடுத்து வழிநூல் என அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம். ஏன்னா இது வால்மீகி எழுதிய ராமாயணத்தை தழுவி வந்ததுனால இது வழிநூல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நெடுந்தொகை, நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல். நெடுந்தொகை, நெடும்பாட்டு அப்படின்லாம் சொன்னால் அது அகநானூறு. அடுத்து முதுமொழி என அழைக்கப்படும் நூல் பழமொழி நானூறு. அடுத்து திருத்தொண்டர் புராணம் என அழைக்கப்படும் நூல் திருத்தொண்டர் புராணம் என அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். அடுத்து குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படும் நூல். ஸோ குட்டி தொல்காப்பியம் அப்படின்னா இலக்கண விளக்கம். இதில் தொன்னூல் விளக்கம் அப்படின்னு ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அப்போது குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு தொன்னூல் விளக்கம் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா இலக்கண விளக்கம். சரிங்களா? ஏன்னா ரெண்டு புக்கில் ரெண்டு விதமாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு தொன்னூல் விளக்கம் பாருங்கள், அதுக்கப்புறம் இலக்கண விளக் இலக்கண விளக்கம் இருந்தால் அதை மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வஞ்சி நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. கற்றறிந்தோர் ஏத்தும் களி என அழைக்கப்படும் பாலை அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. ஸோ இந்த எட்டு தொகை நூலில் ஒரு பாட்டு இருக்குது. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு, நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம் புறம் எனும் இத்திரட்டை எட்டு தொகை அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம் புறம் எனும் இத்திரட்ட எட்டு தொகை. இது எல்லாத்தையும் கூ எடுத்தோம்னா இதுதான் வந்து எட்டு தொகை நூல்கள் அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. ஸோ அதுலேருந்து தான் நிறைய கேள்வி வருது. நற்றிணை நல்ல என்ற அடைமொழி பெற்ற நூல் குறுந்தொகை. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல். ஓங்கு என்னும் அடைமொழி வந்ததுன்னா அது பரிபாடல். கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு, கற்றறிந்தோர் ஏத்தும் களி அப்படின்னா கலித்தொகை. அகம் புறம் எனும் இத்திரட்டை எட்டு தொகை. ஓகே, இது ஞாபகம் வச்சுங்க, முடிஞ்ச ஞாபகம் வச்சுங்க. ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். தமிழரின் வரலாற்று களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் பழம் புறநானூறு. ஸோ புறநானூறு அப்படின்னா இதில் இருக்கிற இன்னொரு சிறப்புன்னு பார்த்தோம்னா திருக்குறளின் முன்னோடி புறநானூறு. ஓகேங்களா?
அடுத்து பதினோராவது கேள்வி, பானாறு என அழைக்கப்படும் நூல் பெரும்பாணாற்றுப்படை. அடுத்து கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் மலைபடுகடாம். கூத்தராற்று கூத்தராற்றுப்படை மலைபடுகடாம். அடுத்து நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் முல்லைப்பாட்டு. அடுத்து பெருங்குறிஞ்சி காப்பிய பாட்டு என அழைக்கப்படும் நூல் குறிஞ்சிப்பாட்டு. அடுத்து நறுந்தொகை என அழைக்கப்படும் நூல் வெற்றி வேற்கை. அடுத்து உலத்திப்பாட்டு என அழைக்கப்படும் நூல் முக்கூடற்பள்ளு. அடுத்து வாக்குண்டு என அழைக்கப்படும் நூல் வாக்குண்டு என அழைக்கப்படும் நூல் மூதுரை. அடுத்து அகவற்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் அகவற்காப்பியம் பெருங் பெருங்கதை. அடுத்து இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம் மணிமேகலை. அடுத்து அறிவுரைக்கோவை என அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. அடுத்து வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார். அடுத்து திருக்குறளின் விளக்கம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார். ஸோ இப்போ இந்த திருக்குறளை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். திருக்குறளின் விளக்கம் அப்படின்னா நாலடியார். திருக்குறளின் முன்னோடி அப்படின்னா புறநானூறு. அடுத்து குட்டி திருக்குறள் அப்படின்னா ஏலாதி. ஸோ திருக்குறளின் முன்னோடி புறநானூறு, திருக்குறளின் விளக்கம் நாலடியார், திருக்குறளின் சாரி குட்டி திருக்குறள் ஏலாதி. அடுத்து கட்டுவடம் என அழைக்கப்படும் நூல் நான்மணி நான்மணிக்கடிகை. கட்டுவடம் நான்மணிக்கடிகை. இருபத்தி நாலு கூடர் தமிழ் என அழைக்கப்படும் நூல் மதுரை காஞ்சி. வஞ்சி நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. புலவர் ஆற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் புலவர் ஆற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் திருமுருகாற்றுப்படை. அடுத்து திருக்குறளின் முன்னோடி என அழை அழைக்கப்படும் நூல் இப்போ தான் பார்த்தோம், திருக்குறளின் முன்னோடி புறநானூறு. அடுத்து பௌத்த காப்பியங்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. மணிமேகலையும் குண்டலகேசியும். ஸோ மணிமேகலையும் குண்டலகேசியும் பௌத்த காப்பியங்கள். தமிழர் மே வேதம் என அழைக்கப்படும் நூல் திம் திருமந்திரம். இதுவே தமிழ் வேதம் வேதம் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம்.
நாலாயிர திவ்ய பிரபந்தம். தமிழர் வேதம் அப்படின்னா திருமந்திரம். தமிழ் மூவாயிரம் அப்படின்னு சொன்னாலும் திருமந்திரம் தான். அடுத்து சின்னூல் என அழைக்கப்படும் நூல் நேமிநாதம். அடுத்து என் பெருந்தொகை என அழைக்கப்படும் நூல் எட்டு தொகை. என் பெருந்தொகை, எட்டு பெரிய தொகைகள், என் பெருந்தொகை எட்டு தொகை. தூதின் வழிகாட்டி என போற்றப்படும் நூல் நற்றிணை. நல்ல என அழைக்கப்படும் நூல், இப்போதான் ஒரு பாடல் பார்த்தோம், நற்றிணை நல்ல குறுந்தொகை. நற்றிணை நல்ல குறுந்தொகை. ஸோ நல்ல அப்படின்னா குறுந்தொகை, நல் அடைமொழி வந்திருந்ததுன்னா அது நற்றிணை. ஸோ நற்றிணை நல்ல, நல்ல அப்படின்னு வந்தால் அது குறுந்தொகை. ஓகே, அடுத்த கேள்வி. இரும்பு கடலை என அழைக்கப்படும் நூல் பதிற்று பத்து. அடுத்து தமிழரின் முதல் இசைப்பாடல் பரிபாடல். நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல், ஏற்கனவே நெடுந்தொகை பார்த்தோம், இப்போ நெடும்பாட்டு, ரெண்டுமே அகநானூறு. ஸோ நெடுந்தொகை நெடும்பாட்டு அப்படின்னா அகநானூறு. தமிழர் களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல், ஏற்கனவே தமிழ் வேதம்னு பார்த்தோம், இங்கே தமிழர் களஞ்சியம். சரிங்களா, கன்ஃபியூஸ் ஆக்க வேணாம். தமிழர் களஞ்சியம் புறநானூறு. அடுத்து சமுதாய பாட்டு என அழைக்கப்படும் நூல் பெரும்பாணாற்றுப்படை. சமுதாய பாட்டு பெரும்பாணாற்றுப்படை. அடுத்து பாலைப்பாட்டு என அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. அடுத்து பத்து பாட்டின் இலக்கிய கருவூலம் என அழைக்கப்படும் நூல், பத்து பாட்டின் இலக்கிய கருவூலம் அப்படின்னு சொல்றது நெடுநல்வாடை. தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். காஞ்சி பாட்டு என அழைக்கப்படும் நூல் மதுரை காஞ்சி. துண்டு என அழைக்கப்படும் நூல் நான்மணிக்கடிகை. பரணி நூலின் தோற்றுவாய் என அழைக்கப்படும் நூல் களவழி நாற்பது நாற்பது. பசு போற்றும் காவியம் என அழைக்கப்படும் நூல் மணிமேகலை. பசு போற்றும் காவியம் மணிமேகலை. தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என அழைக்கப்படும் நூல் தமிழ் மாதின் இனிய உயர்நிலை திருக்குறள். உலக வசனம் என அழைக்கப்படும் நூல் பழமொழி நானூறு. குட்டி திருக்குறள் என அழைக்கப்படும் நூல் ஏலாதி.
குட்டி திருவாசகம் என அழைக்கப்படும் நூல் திருக்கருவை பதிற்று பத்து அந்தாதி. தமிழ்மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படும் நூல் தாயுமானவர் பாடல்கள். தேசிய காப்பியம் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம் என அழைக்கப்படும் நூலும் சிலப்பதிகாரம்தான். தேசிய காப்பியம், முத்தமிழ் காப்பியம். முதல் சமய முதல் சமய காப்பியம் என அழைக்கப்படும் நூல் முதல் சமய காப்பியம் மணிமேகலை. இது பௌத்த நூல். இப்போதான் பார்த்தோம், மணிமேகலையும் குண்டலகேசியும் பௌத்த நூல். ஸோ சமயம் சார்ந்து வந்த முதல் நூல் மணிமேகலையாம். சமய காப்பியம் மணிமேகலை. அடுத்து முக்தி நூல் என அழைக்கப்படும் நூல் சீவக சிந்தாமணி. மணநூல் என அழைக்கப்படும் நூல் சீவக சிந்தாமணி. அடுத்து ஆத்திச்சூடியின் முன்னோடி என அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. அடுத்து இயற்கை ஓவியம் என அழைக்கப்படும் நூல் பத்துப்பாட்டு. அடுத்து இயற்கை இன்பக்களம் என அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. இன்பக்களம் கலித்தொகை. இயற்கை வாழ்வில்லம் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். சாரி திருக்குறள். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள், வாழ்வில்லம் அப்படின்னா திருக்குறள், வாழ்வு நிலையங்கள் அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. இயற்கை அன்பு என அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். இயற்கை பரிணாமம் என அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம். அடுத்து தமிழ் வேதம் என அழைக்கப்படும் நூல் நாலாயிர திவ்ய பிரபந்தம். அடுத்து குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் தொன்னூல் விளக்கம். ஸோ ஏற்கனவே குட்டி தொல்காப்பியம்னா இலக்கண விளக்கம் அப்படின்னு பார்த்துருந்தோம், இலக்கண விளக்கம். ஸோ இப்போ குட்டி தொல்காப்பியம்னா தொன்னூல் விளக்கம். ஃபஸ்ட்டு தொன்னூல் விளக்கம் இருக்கான்னு பாருங்கள், அது இல்லைன்னா தான் இலக்கண விளக்கம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கணும். Okay, thank you.